ஓம் நமச்சிவாய். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தேவிகாபுரம் ஆரணி மெயின் ரோட்டில் இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பிளாட் அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் பெரும்பகுதியான பிளாட் எல்லாமே ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு பார்த்துருக்கு, சூரியனுக்கு உண்டான திக்கு. பிளாட் எல்லாமே வாஸ்துபடி அளவுகளும் அதில் வரைபடத்துக்கு அமைப்பு வர்ற மாதிரியான பிளாட்டுகள். ஸோ அதில் போர் போட்டோம்னாக்கா உங்களுக்கு அருகாமையிலே தண்ணி இருக்கு. முப்பது அடி ரோட்டில் உள்ளுக்குள்ளே இருக்கிற ரோடும் அகலமாக இருக்கு. இந்த இடத்துக்கு பக்கத்தில் பெரிய நாயகியம்மன் கோவில் தேவிகாபுரத்தில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். அதில் கனகரீஸ்வரர் கோவில் மலை மேலே இருக்கிறதுல வாய்ப்பு இருந்தால் போய் தரிசனம் பண்ணுங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கு. அதே மாதிரி போர் போட்டால் அருகாமையில் தண்ணீர் நல்லா வர்ற மாதிரியான அமைப்பு, இன்ஜினியரிங் college, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு உண்டான அமைப்பு, பக்கத்தில் நிறைய ஸ்கூல்ஸுக்கு உண்டானது, ஃபோர்வே ட்ராக் அதுக்கு அருகாமையிலே வர்ற மாதிரியான ஒரு அமைப்பு. இங்கேருந்து சென்னை நூற்றி இருபது கிலோமீட்டரில் இருக்குது. ஒரு ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் போயிடலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸோ அல்லது வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பில் இருக்கிறவங்க டிடிசி அப்ரூவலோடு இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உண்டு. ஸோ அதனால் ஒருவேளை நீங்கள் வரைபடம் அமைக்கிறதுக்கு உண்டான அளவில் இருக்கிறதுனால சின்ன பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் நீங்கள் இதில் செயல்படலாம். இது வாங்குறேன்னு நினச்சிங்கன்னாக்கா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட கேட்டு இடத்த போய் பார்த்துட்டு பதிவு பண்ணிக்கோங்க. சிறப்பாக இருக்குது. அடியேன் போய் பார்த்துட்டு வந்தேன். தேவைக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.